ஆன்மீக சுரங்கமிவர், அத்துவித சிங்கமிவர், அனைவரையும் கவர்ந்திழுக்கும் அல்லாவின் காந்தமிவர்.
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்.
அப்துல் ஜவாத் வலியே, அருள் சொரியும் பால்மழையே, அன்புடனே என்னை அணைத்து ஆதரவு தரும் வலியே.
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்.
நாகூரு ஆலிம் அலி நாட்டிய நற்காமில் வலி, நாடியது நடக்கும் இவர், நாடினால் கிடைக்கும் உயிர்.
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்.
இலைமறைக்காய் போலிவர் இருந்த இந்த காத்த நகர், இல்முடையோர் வாழ்ந்த நகர், இறைஞானம் கண்ட நகர்.
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்.
நீதிக்கு இலக்கணமாய் நிறைந்த நற்குணங்குடியாய், நல்லோர்க்கு நாயகமாய் நானிலமே புகழ வாழ்ந்தீ.
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்.
ஷரியாவின் புலியாய் வாழ்ந்து சத்குருவாய் மறைந்திருந்தீர். சங்கை நபியின் பொருட்டால் சாயுட்ச பதியடைந்தீர்.
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்.
الفاتحة.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، مالك يوم الدين، إياك نعبد صراط الذين الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا ونبينا مولانا محمد. قد ضاقت حيلنا أدركنا يا حبيب الله. اللهم أوصل ثواب ما قرأنا هدية منا إلى روح سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح أهل بيت النبي صلى الله عليه وسلم، ثم إلى أرواح ساداتنا البدريين وسائر الصحابة الكرام رضي الله تعالى عنهم أجمعين، ثم إلى روح سيدي وسندي أبي العرفان عبد الجواد العالم الولي قدس الله سره العزيز، ثم إلى روح سيدي وسندي وشيخي أبي الزينين عبد الرؤوف المصباحي الكاتاني مد الله ظله العالي. اللهم بجاههم وبركاتهم وبكراماتهم اجعل رئيس جمهورية سريلانكا رانيل ويكرمسنغ فائزا في هذا الانتخاب. اللهم اجعل رئيس جمهورية سريلانكا رانيل ويكرمسنغ فائزا في هذا الانتخاب بجاههم وبركاتهم يا أرحم الراحمين. وصلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه.
ගරුතර පූජක පක්ෂයෙන් අවසරයි.
சங்கைக்குரிய மதகுருமார்களே,
ඇමතිවරුනි, සම්භාව මන්ත්‍රීවරුනි, ආණ්ඩුකාරතුමනි, සම්භාවනීය අමුත්තනි, මිත්‍රවනි.
அமைச்சர்களே, ஆளுநர்களே மற்றும் பிரதான அதிதிகளே, சகோதரர்களே, சகோதரிகளே,
විශේෂයෙන්ම අබ්දුල් ජවාඩ් අලීම් වහිඋල්ලා භාරකාර සංගමයේ මේ දේවස්ථානට පැමිණිලා මට ආශිර්වාද කිරීම ගැන මං ඔබ සියලු දෙනාටම ස්තුතිවන්ත වෙනවා.
இந்த சங்கைக்குரிய அப்துல் ஜவாத் ஆலிம் நம்பிக்கை பொறுப்பு சார்பிலே என்னை வரவழைத்து எனக்கு ஆசீர்வதித்தமை தொடர்பாக உங்கள் அனைவருக்கும் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ඔබේ අනුගාමිකයන් මේ ස්ථානට සීමා වෙලා නෑ, ලංකාව වටේම තිබෙනවා.
உங்களுடைய முரீதீன்கள், உங்களை பின்பற்றுகின்றவர்கள் இந்த இடத்துக்கு வரையறுக்கப்பட்டவர்கள் அல்ல, இலங்கை பூராவும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ඒ නිසා ඔබේ ආශිර්වාදය වැදගත්.
ஆகவே உங்களுடைய ஆசீர்வாதம் என்பது மிகவும் முக்கியமானது.
මේ රටේ මුස්ලිම් Islam ධර්මය අදහන ජනතාවත් ශ්‍රී ලාංකික ජනගහනයේ කොටසක්.
இந்த நாட்டிலே Islam த்தை பின்பற்றுகின்ற முஸ்லிம்கள் அனைவருமே இந்த நாட்டினுடைய இலங்கையர்களிலே ஒரு பிரிவினர்.
ඒ කාරණය මතක් තියාගෙන තමයි අපි ක්‍රියා කරන්න තියෙන්නේ.
அந்த விடயத்தை நினைவில் வைத்துக் கொண்டுதான் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
ඔබ වැදගත් ශ්‍රී ලාංකික කොටසක්.
நீங்கள் மிக முக்கியமான இலங்கையர்கள் ஒரு பிரிவினர்.
මේ රටේ දියුණුව සඳහා ඔබෙන් විශාල සේවයක් සිදු වෙලා තියෙනවා.
இந்த நாட்டின் முன்னேற்றத்துக்காக உங்களால் பெரும் சேவை நடைபெற்றிருக்கின்றது.
දැන් අපිට තියෙන්නේ ඒ වගේම මේ ප්‍රදේශය, නැගෙනහිර ප්‍රදේශයේ මඩකලපුව දිස්ත්‍රික්කයේ විශාල දියුණුවක් ඇති කරන්න.
இப்பொழுது நமக்கு இருக்கின்றது இந்த பிரதேசத்தை, இந்த மட்டக்களப்பு பிரதேசம், இந்த கிழக்கு மாகாண பிரதேசத்திலே பெரும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதாகும்.
මෙහි ආර්ථිකය නගා සිටවන්න.
இங்கே பொருளாதாரத்தை கட்டி எழுப்ப வேண்டும்.
ඒ සඳහා වැඩ සැලසුම් තියෙනවා.
அதற்கான நிகழ்ச்சி திட்டங்கள் இருக்கின்றன.
මේ ප්‍රදේශයේ දියුණුව ඇති කරන්නට උවමනයි.
இந்த பிரதேசத்தினுடைய மேம்பாட்டை ஏற்படுத்த வேண்டும்.
ඒ වගේම මුස්ලිම් ජනතාවගේ අයිතිවාසිකමුත් ආරක්ෂා කරන්නට තියෙනවා.
அவ்வாறு முஸ்லிம் மக்களுடைய உரிமைகளையும் பாதுகாக்க வேண்டும்.
ඒ සඳහා නව කෙටුම්පතක් අපි ඉදිරිපත් කරලා තියෙනවා පාර්ලිමේන්තුවේ සම්මත කරන්න.
ஆகவே அது தொடர்பாக நாங்கள் பாராளுமன்றத்தில் அங்கீகரிப்பதற்கான ஒரு சட்ட மூல வரைபொன்றை முன் தயார்படுத்தி இருக்கின்றோம்.
ඕනෑම පුද්ගලයෙක්ට භූමි දානය කරන්න ආදාහන කිරීමේ අයිතිය ගරු කරලා ක්‍රියා කරන්න.
எந்த ஒரு நபருக்கும் தனது ஜடலத்தை அல்லது ஜனாசாவை நல்லடக்கம் செய்வதற்கோ அப்பாறான கிரிகைகளை செய்வதற்கான உரிமை இருக்கின்றது.
මීට ඉස්සෙල්ලා ඇති වුණ ඒ ප්‍රශ්නේ පිළිබඳව ආණ්ඩුවක් හැටියට අපි ඒ ජනතාවගෙන් සමාව ඉල්ලා තියෙනවා.
இதற்கு முன்னர் ஏற்பட்ட பிரச்சனை தொடர்பாக ஒரு அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் அந்த மக்களிடமிருந்து மன்னிப்பு கோருகின்றோம்.
ඒක මගේ ආණ්ඩුව යටතේ සිදු නොවුනත් අපිට යුතුකමක් තියෙනවා ලංකාවේ ආණ්ඩුව හැටියට ඒ වැඩ කටයුත්ත කරන්න.
அது எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் நடைபெறாவிட்டாலும் எமக்கு ஒரு கடமை என்று இருக்கின்றது இப்பொழுதுள்ள அரசாங்கம் என்ற வகையிலே அதற்காக மன்னிப்பு கோருவதற்கு.
ඒ නිසා ඒ වගේම අසාධාරණය යොමු වුණු අයට වන්දි ගෙවන්නත් අපි ක්‍රියා කරනවා.
அதே போன்று இவ்வாறு அநீதிக்குள்ளானவர்களுக்கு நட்டஈடு வழங்குவதற்கும் நாங்கள் செயல்படுகின்றோம்.
ඒවත් මේ ගැන හොයා බලන්නට පාර්ලිමේන්තුවේ තේරුම් කාරක සභාවක් පත් කරනවා.
இதை பற்றி விசாரித்து தேடி பார்ப்பதற்காக பாராளுமன்றத்தில் ஒரு தெரிகுழு ஒன்றை நியமித்திருக்கின்றோம்.
ඉතින් ඒක අපි අතීතයේ කොටසක් කරමු.
அதை நாங்கள் வரலாற்றில் ஒரு பகுதியாக மாற்றிக்கொள்வோம்.
ඔබේ මේ දේවස්ථානයත් ඒ අදාළ ප්‍රශ්නත් විසඳන්නට අපි ක්‍රියා කරනවා.
இந்த உங்களுடைய புண்ணிய தலத்தையும் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
අදාළ හැම පාර්ශ්වයකටම කියන්නම් මේක සාමකාමීව විසඳුමකට එන්න කියලා.
இந்த உரிய எல்லா தரப்பினருக்கும் நாங்கள் சொல்கின்றோம், இது சமாதான முறையில் நாங்கள் ஒரு தீர்வுக்கு வருவோம் என்று.
මොකද මුස්ලිම් ජනතාවත් එකතුව ඉන්න ඕනේ.
முஸ்லிம் மக்களும் ஒன்று சேர வேண்டும்.
මම මීට වඩා දීර්ඝ වශයෙන් කතා කරන්නේ ඔබ සියලු දෙනාටම යළිත් ස්තුති කරමින් මගේ වචන ස්වල්පය අවසන් කරනවා.
நான் இதைவிட விரிவாக பேசவில்லை. உங்கள் அனைவருக்கும் எனது மனதார்ந்த நன்றியை தெரிவித்து எனது பேச்சை முடித்துக் கொள்கின்றேன்.